Hi guys, welcome to our channel. நம்ம அவளுடைய சேனலில் இன்றைக்கி என்னென்னா ஒரு அவுட்டிங் vlog தான். எல்லாமே ஃபஸ்ட்டு நான் எங்கே ரெடி ஆனாலும் தம்பிக்கு தான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சு வைப்பேன். ஃபஸ்ட்டு எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிடுறேன். நாங்கள் இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டிலேருந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறோம், ஊட்டிக்கு போகிறோம். தீபாவளிக்காக போகிறோம். அதுக்காக தான் இந்த பேக்கிங் எல்லாமே. ஃபஸ்ட்டு தம்பிக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருவேன். அதுக்கப்புறம் என்னோடய ட்ராவல் பேக்கில் எனக்கு தம்பிக்கு தேவையானதை எடுத்து வச்சுருவேன். ஷாமுக்கு தேவையானது கொஞ்சம் பொருள் எடுத்து வச்சுருவேன். அதுக்கப்புறம் அவங்க செக் பண்ணதுக்கப்புறம் ஓகே அப்படின்னு சொல்லி பேக்கெல்லாம் நல்லா க்ளோஸ் பண்ணிடுவேன். நாளைக்கு காலையில் என்ன ட்ரெஸ் போட்டு போகிறனோ அதை எடுத்து வச்சுருவேன். நாங்கள் வந்து இப்போல்லாம் ஃபஸ்ட்டெல்லாம் நாங்கள் வந்து பைக்லேயே தான் போயிட்டுருப்போம். இப்போ தம்பி இருக்கனால நாங்கள் வந்து பஸ்ஸில் தான் போகிறோம். ஈரோடு வரைக்கும் பைக்கில் போயிட்டு அதுக்கப்புறம் பைக்கை பாஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் பஸ்ஸில் போயிடுவோம். மேட்டுப்பாளையம் வரைக்கும் போனால் போதும். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா வந்து எங்களை பிக்கப் பண்ணிப்பாங்க. அதனால நாங்கள் மேட்டுப்பாளையம் வரைக்கும் பஸ்ஸில் தான் போனோம். மற்ற டைம் போகும்போது கூட இந்த பஸ்ஸில் வந்து அவ்வளோக்கு கூட்டமாக இருக்காது, ஃப்ரீயாக போகிற மாதிரி இருக்கும். இந்த ஃபங்க்ஷன் டைம் அப்படிங்கும்போது பஸ்ஸு பயங்கர கூட்டமாக இருக்குது. போகிறதுக்கே அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது. எப்படா மேட்டுப்பாளையம் ஸ்டாப்பிங் வரும் அப்படின்னு இருந்துச்சு. எப்படியோ நாலு மணி நேரம் ஆகும் ஈரோட்டிலேருந்து மேட்டுப்பாளையம் ட்ராவல் பண்ண. எப்படியோ நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த நாலு மணி நேரம் ட்ராவல்லையே நான் அஸ்வித்துக்கெலாம் லஞ்ச் வீட்டிலேருந்தே பேக் பண்ணி கொண்டு வந்துடுவேன். பஸ்லேயே வச்சு ஊட்டி விட்ருவேன். நான் அங்கே போய் இறங்குன உடனே எங்கள் அப்பா வந்து எங்களை பிக்கப் பண்ணிப்பாங்க. அதே மாதிரி இன்றைக்கி போய் இறங்குன உடனே எங்கள் அப்பா வந்துட்டாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் போன உடனே எங்கள் அம்மா என்னை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து கொஞ்சுவாங்க. ஆனால் இப்போல்லாம் அப்படி இல்லை, அப்படியே ஆப்போசிட். அவங்க பேரன் தான் அவங்களுக்கு எல்லாமே. அவங்க பேரனை வந்த உடனே தூக்கி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறமா தான் என் கையை பிடிச்சி என்னை கட்டியே பிடிப்பாங்க. அதே மாதிரி இன்றைக்கி போன உடனே கொஞ்சிட்டு அவங்க பேரனுக்கு ஃபஸ்ட்டு ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கணும் அப்படின்னு வாங்கினாங்க. நானும் ஷாமும் மத்தியானம் சாப்பிடல, அம்மாவும் சாப்பிடல, கம்மங்கூழ் குடித்தோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கும் ஷாமுக்கும் அவ்வளோக்கு பெருசாக பசி இல்லை. அதனால நாங்களும் லைட்டாக ஜூஸ் குடிச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டோம். ஏன்னா டைம் அப்போவே நாலு மணி ஆயிடுச்சு. அதனால் ஜூஸ் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஜூஸ் சாப்பிட்டுக்கலான்னு பிளான் பண்ணிட்டோம். லஞ்ச் எதுவுமே அன்றைக்கி சாப்பிடல. எனக்கு இந்த மலைகள்லாம் பார்க்கும்போது என்னோட மலை, அது என்னோட ஊர், அது என்னோட ஊர் தான் இருந்தாலும் அந்த மலைகள்லாம் பார்க்கும்போது அது எனக்கானது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ ஆசையாக இருக்கும் எனக்கு. இந்த இந்த மேட்டுப்பாளையத்துலேருந்து, அதாவது இந்த இடத்தோட லொக்கேஷன் பேர் கரெக்டாக சொல்லணும்னா கல்லாறு. அந்த வழியில் போகும்போது எனக்கு அவ்வளோ பிடிக்கும். இந்த சைடு ஃபுல்லாக பாக்கு மரம், அது அதோடைய வாசம், அந்த மரத்தெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அப்படியே போயிட்டுருக்க வழியிலேயே ஒரு இடத்துல வந்து ஜூஸ் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஜூஸ் குடிச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு இறங்கினோம். அங்கே வந்து எல்லாமே பயங்கர காஸ்ட்லியாக இருந்துச்சு. ஒரு ஜூஸ் கூட ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி ரேஞ்சில் கொடுத்துட்ருந்தாங்க. நம்மளுக்கு அதெல்லாம் செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து ஐம்பது ரூபான்னு நினைக்கிறேன் அந்த ஜூஸு, லெமன் ஜூஸ் மட்டும் குடிச்சிட்டு கிளம்பிட்டோங்க. அதுவும் அதிகம் தான், என்ன பண்ணுறது, இறங்கிட்டோம், அதனால குடிச்சே ஆகணும் அப்படின்னு குடிச்சிட்டோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நீலகிரி எக்ஸ்பிரஸ், அதாவது நிலக்கரி ட்ரெயின், அந்த மூணு ட்ராக் மட்டும்தான் இருக்கும். அந்த ட்ரெயின் வந்து வந்துட்டு இருந்துச்சு. அதனால வண்டி எல்லாமே ஸ்டாப் பண்ணி வச்சுட்டாங்க. ரொம்ப அழகாக போச்சு. நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ரொம்ப குட்டியாக இருக்கும்போது போனது. மூணே மூணு பாக்ஸ் தான் அங்கே இருக்குது. அதனால அங்கே ஒரு கால் மணி நேரம் நிறுத்தி வச்சுட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த ட்ரெயின் எப்போ வரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தது. அது ஒரு சூப்பரான ஃபீலாக இருந்துச்சு. நான் எப்போ இந்த வழியில் போனாலும் அங்கே வச்சுருக்க வந்து அந்த போஸ்டர் எல்லாம் பார்ப்பேன். ஒவ்வொரு டைம் போகும்போது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதாவது இந்த தீபாவளி அந்த டைமில் தான் மாற்றுவாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். பெரிய பெரிய பேனராக வச்சுருப்பாங்க. அதில் என்னென்ன ஃபோட்டோஸ் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு போகிறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு யாருக்கெல்லாம் அந்த மாதிரி பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுங்கள். இப்போது வந்து நம்ம ஊட்டிக்கு போகிற இந்த மாதிரி ஃபங்க்ஷன் டைம்லாம் போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக டிராஃபிக்காக தான் இருக்கும். ஒரு கிலோமீட்டர்ஸ் வரைக்குமே வண்டி நின்றுட்டே இருக்கும். நம்ம வந்து சும்மா ஒரு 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 இன்ச் பை இன்ச்சாக கூட நகரும் வண்டி. இன்றைக்கி வந்து ரொம்ப கூட்டம் இல்லை, ஒரு அளவுக்கு கூட்டமாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப டிராஃபிக்கில் ஒரு அளவுக்கு டிராஃபிக்காக இருந்துச்சு. அஸ்வித் வந்து அவங்க பாட்டி தாத்தா பார்த்துட்டான் அப்படின்னா அவங்க சித்தி அவங்க பாட்டி இருந்தால் மட்டும் போதும், அவன் என்னை தேடவே மாட்டான். நான் வீட்டுக்கு போகிற வரைக்கும் அவன் வந்து எங்கள் பாட்டி அவங்களோட அவனுடைய பாட்டி கூடயே தான் இருப்பான், எங்கள் அம்மா கூடயே தான் இருப்பான். கார் ஓட்டுறது அப்படின்னா எங்கள் அப்பாவோட அளவுக்கு நான் யாரும் கார் ஓட்டி இன்னும் பார்க்கல. அவ்வளோ அழகாக கூட்டிகிட்டு போவார். எங்கள் அப்பா வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு வருஷம் இல்லை அப்படின்னா இருபத்தி மூணு அஞ்சு வருஷம் கூட இருக்கலாம். அதுக்கு மேலே எங்கள் அப்பா டிரைவராக இருக்கார். அவ்வளோ அழகாக அவ்வளோ பொறுமையாக பொறுமையாக பக்குவமாக கார் ஓட்டுவார். எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அவர் வந்து டிரைவ் பண்ணுறது வந்து எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அவர் வண்டி ஓட்டும்போது அவர் கூட வந்து முன்னாடி உட்காந்து போகணும் பார்க்கணும் அப்படின்னு தான் எனக்கு ஆசை. ஆனால் நான் மோஸ்ட் ஆஃப் டைம் வந்து நான் பேக் சைடில் தான் உட்காருவேன். ஏன்னு தெரியாது. ஏன்னா என் தங்கச்சி தான் அங்கே உட்காருவேன் அப்படின்னு அடம் பிடிப்பா. நான் அதனால் நான் அவளுக்காகவே விட்டு கொடுத்துருவேன். சரி ஓகே நீ ஏன் அப்பா கூட உட்காரு அப்படின்னு. எப்படியோ ஒரு வழியாக எங்கள் ஊருக்கு வந்தாச்சு. வந்துட்டு கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான பால் முட்டை அதெல்லாம் வாங்கினோம். வாங்கிட்டு எங்கள் ஊருக்கு போனோம். எங்கள் ஊருக்கு போகிற வழி ஃபுல்லாக பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக மிஸ்ட்டு. ஓ அப்படியே பக்கத்தில் இருக்கிறது கூட தெரியல. இப்போது கொஞ்சம் வீடியோ எடுக்கும்போது கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி வந்து ஃபுல்லாக மிஸ்ட்டாக இருந்துச்சு. மிஸ்ட்டுக்குள்ளே தான் போகிற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ மிஸ்ட்டாக இருந்துச்சு. எப்படியோ ஒரு வழியாக எங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ தான் அப்பா அப்படின்னு இருக்குது. நான் காலையில் பத்து மணிக்கு கிளம்புனதுங்க. வீட்டுக்கு வர்றதுக்கே ஆறு ஆறரை மணி ஆயிடுச்சு. எப்படா வருவோன்னு இருந்துச்சு. எப்படியோ வந்தாச்சு. நாளைக்கு இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். உங்கள் எல்லாருக்கும் பாய்.